Dittu vlog நம்ம வந்து கொல்லக்காரவங்களை கேட்டோம், எப்படி வந்து கரும்பு விவசாயம் எப்படி, என்னென்ன இதுன்னு கேட்டோம். ஆனால் அவங்க வந்து சொன்னாங்க, ஆனால் வந்து அந்த கேமரா முன்னாடி வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது எப்படின்னா, இந்த கரும்பு, ஒரு கரும்பு வந்து உருவாகிறது வந்து 6 மாதம் ஆகுமா. சித்திரை வைகாசியில் போடுவாங்களாம். போட்டால் தை மாதத்துல வந்து இந்த மாதிரி கரும்பு வந்து பெருசாகிடும். Dittu vlog தெரியுதுங்களா? கரும்பு எப்படி ஃபுல்லாக இருக்குல்ல, தெரியுதுங்களா? ஒரு கொத்தில் நாலு அஞ்சு இருக்குங்களா? ரெண்டு எத்தனை இருக்குது? ரெண்டு, நாலு, அஞ்சு இருக்குங்களா? இது எப்படி இதை நடுவாங்கன்னா, கரும்பாகவே நட மாட்டாங்க. எப்படின்னா, இந்தமாரி ஒரு கரும்பு எடுத்து நட்டுருவாங்க. இந்தமாரி ஒரு கரும்பு எப்படின்னா, இந்த தெரியுதுங்களா? கரும்போட விதையை காட்டுறேன், நல்லா பாருங்கள். இந்த இருக்காருங்க, இது தெரியுதுங்களா? இது முளைச்சி இது வந்துருக்குங்களா? அதேமாரி இது இருக்குங்க விதை. இதுதான் கரும்போட விதை. இது எப்படின்னா, உழவு செஞ்சு இந்தமாரி பாத்தி அணைச்சி இல்லை கரும்பு வந்து நட்டுருவாங்க. இந்த கரும்பு நட்டோன்னே இந்த கரும்பு என்ன பண்ணுமா, அந்த கரும்பு வந்து இதுலேருந்து விளையும். இதுலேருந்து தான் அந்த விதை இருக்குல்ல, இந்த விதையிலேருந்து ஒன்று ஒன்றா கிளம்பி அழகாக வரும். அப்படியே வந்து இந்தமாரி ஒரு கரும்பு தோட்டமாக இப்படி உருவாகி இங்கே வந்து நிற்கும்.